Thirunelvely அம்மாச்சி உணவகத்துக்கு அண்மையாக ஒரு பரப்பு பதினாறு குழி காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த காணியின் விலை வந்து இரண்டு கோடி தொண்ணூறு லட்சம் ரூபா. அப்படி மொத்தமாகவே காணியை பார்க்கணும்னு சொன்னால் அந்த தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொண்ட இந்த காணியை பார்க்கறதுக்கு இருக்கும். இது பலாலி வீதியிலிருந்து மிக குறுகிய தூரத்தில் ஒரு இருநூற்றம்பது முந்நூறு மீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. அயல் நல்ல ஒரு சுற்றாடல் அமைந்த இந்த காணி வந்து பார்க்கணுமாக இருந்தால் நம்ம தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொள்வதற்காக வந்து இந்த காணியை பார்வையிட்டு அதன் பின்னர் நீங்கள் விலையினை நேரடியாகவே உரிமையாளரோட தொடர்பு கொண்டே இந்த விலையினை பேரம் பேசி பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மேலதிக தகவல் எதுவும் தேவைப்படின் எமது தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொள்ளவும்.